பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குண்ணா. மாதவனுக்கு அப்புறம் நீங்கள் தானே தலை வர்றது நல்லா இருக்கு. ஏன்டா நீங்கள் சித்தூரில் இருக்கீங்க, நீங்கள் கேட்பீங்க, எங்களுக்கே அது தெரியல. ஒரு ஆஃப் ரோடு போன மாதிரி இருக்கு. கொரில்லா பறக்குது போங்க. இந்த பக்கம் அப்படியே எல்லோ கலர்ல ரோடு போட்டு செம்மையா இருக்கு. இந்த பங்கனப்பள்ளி மாம்பழம் அதெல்லாம் சொல்லுவாங்களே, இந்த ஏரியா தான் நினைக்க, கரெக்டாக தெரியல எனக்கு. அண்ணா ஃபுட்டு இது என்ன ஊர் பிரியாணி? மன்மத மன்மதப்பள்ளியா? மதனப்பள்ளிங்க. இதான் எங்க ஊர்ல ஒன் சைடு ஆம்லேட் சொல்லுவாங்க.
இந்த பக்கம் யாரும் சாப்பிட மாட்டாங்க.
இங்க அண்ணையா வாங்க அண்ணையா போவோம். தப்பு யாராண்ட இருக்குது? ஒன்னாண்ட இருக்குது. அத்தை விட்டுன்னு நீ கரும்புலியை திட்டுனுக்குற. அதான் நம்ம ஊர்ல எதுக்கு வெயில கத்திரி வெயில்னு சொல்றாங்கன்னு இப்பதான் தெரியுது. இந்த ஊர் பேர் தான் அங்கே வச்சிருக்காங்க. சமத்துவ ரயில்வே கேட்டா இருக்கு. தள்ளிப்படா பைத்தியக்கார. மாத்தி மாத்தி சம்பவங்களா. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Rider. Rajasthan ரைடில் இருக்கோம். இப்போ சித்தூரில் இருக்கோம். ஆமாம், சூப்பரான ஒரு ரூமுங்க, வேறு லெவலில் இருக்கா. இந்த ரூம் தான் நைட்டு தேடி தேடி கண்டுபிடிச்சோம். ஒரு நாலஞ்சு ரூம் தேடணும். ஓரளவு ரேட்டு கூட கேட்குறாங்க, இப்போ என்னால் பெட்டராக இல்லை. ஸோ நம்ம நாலு பேராக இன்றைக்கி இருக்கிறதுனால நாலு பேருக்கு ரெண்டு ரூமாக எடுத்து நானும் சேகரனும் இந்த ரூமில் தங்கிக்கிட்டோம். அந்த ரூமில் வந்து செந்தில் அண்ணனும் ஜாக் ப்ரோவும் தங்கிக்கிட்டாங்க. ஸோ ரூம் சூப்பராக இருந்துச்சு, என்ஜாய் பண்ணியாச்சு. காலையில் குளிச்சு ஜம்முன்னு அடுத்த ரைடுக்கு கிளம்பியாச்சுங்க. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குண்ணா. அட்டா எனக்கே என் கண்ணு பற்றம் போல இருக்கு. இதான் விளாகிங் செட்டப். இது ஐஃபோனில் விளாகிங் செட்டப்பு. இப்போ நம்ம நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு காட்டலாம். இந்த பாருங்க பாத்ரூம் டூர். ஆமாம், எல்லாமே எடுத்துட்டோன்னா ம் இதான் இப்போ எல்லாம் குளிச்சு முடிச்சு க கச்சா முச்சா இருக்கும். நல்லா இருக்கு பாத்ரூம், எல்லாமே நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது. சித்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் நல்லா இருந்துச்சு அந்த ரூமு.
சூப்பர்.
சூப்பர். ஒரே வார்த்தை தானே. மணிரத்னம் ஹீரோவை நினைப்பு. இங்கே யார் இருக்காங்களா அம்மா? ஸோ இவர் இந்த ரூமில் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இந்த ரூமில் ரெண்டு இளம் ஜோடிகள் இருக்காங்க. பாருங்க அண்ணன் பாருங்க, தலை வர்ற ஸ்டைலாக பாருங்க. மாதவனுக்கு அப்புறம் நீங்கள் தானே தலை வர்றது நல்லா இருக்கு. ரூம் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்ததுண்ணா.
என்ன நல்ல ரூமாக இருந்தாலும் நம்ம தானே எல்லாம் அழகாக்கி அலங்கோலமாக்கிறோம். என்ன
அருமையா இருந்தது.
அருமையாக இருந்துச்சு. நல்ல ஸ்டே, நல்லா தூங்குனீங்களா?
சூப்பரா தூங்கணும்.
சூப்பராக தூங்கியாச்சு. காலைல அப்போ எங்கே கிளம்பலாம்?
ஹம்பி.
ஹம்பி.
யா.
ஆமாம், நம்ம தம்பி மாதிரி இருக்கிற ஹம்பிக்கு இங்கேருந்து கிளம்பி போவோம். நானூற்றி முப்பது கிலோமீட்ரு, பத்து மணி நேரம் ஆகும்னு கூகுள், ஒம்பது மணி நேரம் ஆகும்னு கூகுள் சொல்லுது.
ஓ,
நம்ம பன்னெண்டு மணி நேரம் ஆக்குவோம். அதனால் சீக்கிரமாக காலையில் கிளம்புவோம்.
நைட் எட்டு மணிக்கு தான் போய் சேருவோம்.
ஆக்சுவலி இது வந்து நாங்கள் ஏன் சித்தூருக்கு வந்தோம் எது எதுவுமே தெரியாது.
அதான் தெரியும்.
ஏன்டா நீங்கள் சித்தூரில் இருக்கீங்க நீங்கள் கேட்பீங்க, எங்களுக்கே அது தெரியல.
போக வேண்டியது இன்னைக்கு நிலமங்கலாவில் இருக்க வேண்டியது, ஆனால் நாங்கள் சித்தூரில் இருக்கிறோம். அடுத்து நாளைக்கு அம்பியில் இருக்க வேண்டியது. எங்கே இருக்க எங்கே எம்பி போக போகிறோம்னு தெரியல. ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ராயல், பேர் என்னது டக்குன்னு மறந்து போச்சே, இது பார்த்துக்கிடுங்க, பிரபா ராயல் பார்க் அப்படின்னு சொல்கிற ஹோட்டலு. நல்லா நீட்டாக இருக்குது, ரேட்டும் கம்மியாக தான் இருந்துச்சு. பார்த்து எடுத்துக்கிடுங்க. நம்ம காயல் ரைடர் பேரை சொல்லுங்கள். நல்லா ஆம்பியன்ஸ் சூப்பராக இருக்குது. லிஃப்ட் இருக்குது, கீழே அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங் இருக்குது. இது எதுவுமே ப்ரொமோஷன் கிடையாது. இப்போது சித்தூரில் வந்து இது வரைக்கும் ரைடர்ஸ் யாராவது வந்து தங்கணும் அப்படின்னா அவங்க ரூமுக்கு தேடுவீங்கல்ல, அதுக்கு ஒரு ஹெல்ப்பு தான். மற்றபடி இவங்க எந்த ஒரு இதுவும் நம்ம பண்ணலை. ஸோ அதனால் நம்ம ஜஸ்ட் காட் காட்டிக்கிறேன். இப்போ தங்கியிருந்த ஹோட்டல் இதாங்க, பிரபா ராயல் பார்க். கீழே ரெஸ்டாரண்ட்டாக இருக்குது. அவங்க வந்து ஃபுட்டு காம்ப்ளிமெண்ட்டாக தான் கொடுக்குறாங்க. நீங்கள் பா காம்ப்ளிமெண்ட் வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா வெளியில் போய் சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கலாம். இது நல்ல மெயின் பஜாரில் இருக்குது. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பொருளுக்கும் இது வேஸ்ட்டாக அலைய வேண்டாம். எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் கிடைக்குது. நைட் இதில் வந்து இந்த சித்தூரோட பால்கோவா இருக்குது பார்த்தீங்களா, சித்தூர் பால்கோவாவுடைய ஃபேமஸ் கடை இந்த இடத்துல தான், பக்கத்தில் தான் இருக்குது. அதோட பேரை நான் கீழே போட்டு விட்றேன். ஐயோ நல்ல பேர்லாம் இந்த பக் இந்த தெருவில் இந்த நீங்கள் இப்படி திரும்புறீங்களா, இது திரும்பின உடனே தான் அந்த இப்போ சித்தூர் பால்கோவா எண்பத்தஞ்சு வருஷம் பழைய சித்தூர் பால்கோவாவுடைய அந்த கடை அதில் இருக்குது. ஸோ அதுக்கு பக்கத்தில் இந்த ஹோட்டல் இருக்கிறதுனால நீங்கள் அந்த பால்கோவாவும் ஸ்பேஸ் பார்த்துக்கலாம். இங்கே தான் கீழே பார்க்கிங், அழகாக பார்க்கிங் போட்டாச்சுங்க. நம்ம ரெண்டு வண்டி மூணு வண்டி ரெடி ஆகிடுச்சு. கரும்புலிக்கே இருக்குது. நம்ம ஹோட்டல் இருக்கிறதுனால அவங்களோட இது வந்து ஆள் நல்லா சேஃபாக பார்த்துக்கிட்டாங்க. இன்னும் தான் பாருங்க, ப்ரொஃபஷனலாக ரெடி ஆகிட்டார். சரிண்ணே, வண்டி திருப்புறீங்களா? ஏறிடுறீங்களா? மேலே ஏற்றி தட்டா, ஏற்றி தட்டா, மேலே மேலே மட்டும் ஏற்றுறேன். ஓகே கைஸ், ஃபைனலாக கிளம்பியாச்சு. அந்த அந்தாட்டு டைம் பார்த்தீங்கன்னா பத்து பத்தரை ஆயிட்டு. இப்போ என் வண்டி வந்து கோல்டு ஸ்டார்ட்டு போனோம் நேற்று மாதிரியே இன்னைக்கு காலைல பிரச்சனை பண்ணுது. ஆனால் இருக்க போயிடுறேன். இப்போ ஏறுறது மட்டும் பாருங்களேன், செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். <laughs> ஒரு ஆஃப் ரோடு போன மாதிரி இருக்கு. அண்ணா thanks அண்ணா. வெளியே வந்தாச்சுங்க. இதாங்க சித்தூர், எப்படி இருக்கு பாருங்க சித்தூர் ஊர். நல்லா காலையில் பிஸி ஆகிட்டு, நாங்கள் தான் பிஸி ஆகாமல் இருக்கோம். காலையில் கிளம்பி போகணுன்னு பிளான் போட்டது, ஆனால் லேட் ஆகிட்டுங்க. ஓகே காய்ஸ், அப்படியே நாங்கள் ஹைவே வந்தாச்சு. டிஎன் சிக்ஸ்டி நைன் மாதிரி என்ஹெச் சிக்ஸ்டி நைன் போல் இருக்குது. இது எந்த இங்கே போகிறது வந்து அனந்தபூர் போகுது. இன்னும் வந்து அனந்தபூர் நானூற்றி இருபத்தி நாலு கிலோமீட்டர் எங்களுக்கு சித்தூர்லேருந்து. ஹைவே அனந்தபூர் வரைக்குமே இந்த ஃபோர் வே லைன் தான் காட்டுச்சு. நாங்கள் ஜூம் பண்ணி பார்த்தோம். ஓகே, செம்மையாக இருக்கு ரோடு. இப்படியே இருந்துச்சுன்னா ச- சந்தோஷம். அனந்தபூர் வரைக்கும் ஒரு ஸ்ட்ரெச்சு. அனந்தபூர் எவ்வளோ காட்டுச்சுன்னு சொன்னீங்க? அ- நாலரை மணி நேரமா அஞ்சு மணி நேரமா காட்டுச்சுல? இரநூத்தி எண்பது கிலோமீட்டர் இருந்துச்சு. ஆமாம், இரநூத்தி எழுபது கிலோமீட்டர் அஞ்சு மணி நேரம் காட்டுச்சு. நாங்கள் எதுவும் ஸ்டெப்பு போடாமல் ஸ்டாப்பு போடாமல் இருந்தாலும் போனோம்னா அது ஒரு ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் போயிடலாம்.
ஓகே போங்க, ஃப்ரண்ட்டில் போங்க. கொரில்லா பறக்குது போங்க. நானூற்றம்பது இருக்கிறதுல இந்த இந்த செக்மெண்ட்டில் நானூற்றம்பது சிசி அதிகம். அப்புறம் நானூற்றி பதினொன்று ஹிமாலயன் இருக்குது, முந்நூற்றி ஐம்பது மீட்டியார் இருக்குது, முந்நூற்றி முப்பத்தி நாலு எஸ்டி இருக்குது. நான் பவர்ஃபுல்னு பார்த்தீங்கன்னா கொரில்லாவுக்கு அப்புறம் எஸ்டி தான், கரும்புலி தான். அதுக்கப்புறம் தான் ஹிமாலயனு, அதுக்கப்புறம் தான் மீட்டியார். சரியான கலரிங்காக இருக்குது, லைட்டிங்கு, வெயில், காங்கிரீட் ரோடு, பொள்ளாச்சி ரோடு மாதிரியே இருக்கலானே. பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் இப்படியே தான் இருக்கும். பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் அதே மாதிரி ரோட்டாக இருக்குங்க. சூப்பர். ஆந்திராவில் இன்டீரியர் ஆந்திரா போக போகிறோம். போன வாரம் விஜய ஹைதராபாத் டு விஜயவாடா இதே மாதிரி தான் போயிருந்தேன். இப்போது சித்தூர் டு அனந்தபூர் போய்கிட்டு இருக்கோம். இந்த அனந்தபூர் வரைக்கும் ஃபோர் வேங்க, அதுக்கப்புறம் ஃபுல்லாக சிங்கிள் வழி தான். நாங்கள் எதிர்பார்த்த ரூட்டு தான். ஆந்திராவில் உள்ள ரோடா இது? சூப்பராக இருக்கு ரோடெல்லாம், வேற லெவலில் இருக்கு. ரெண்டு பக்கம் மலைகள், இந்த பாருங்க, சுற்றி சுற்றி மலை, அப்படியே மலை, அந்த பக்கம் அப்படியே எல்லோ கலர்ல ரோடு போட்டு செம்மையா இருக்கு. எல்லோ கலர்ல கோடு போட்டு ரெண்டு பக்கம் லைட்டு. இப்படிதாங்க இந்தியாவில் வேற வேற இடங்களை ரூட்டை ட்ரை பண்ணும்போது தான் சாலைகளோட அருமையெல்லாம் தெரியும். இந்தியாவில் இப்படியெல்லாம் சாலை இருக்கா, ஃபாரின் மாதிரி எல்லாம் சாலை போட்டிருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு நம்ம வண்டி எடுத்து வெளியே வந்தால் தான் அதை நம்ம பார்க்க முடியும். இது ஃபுல்லாக ரெண்டு பக்கம் மாந்தோப்புகளாக இருக்குங்க. மாமரம், அதாவது ஒரு பத்தடி பதினஞ்சு அடி தான் மாமரம் இருக்கு. அந்த மாமரம்லாம் நிறைய இருக்கு. இந்த பங்கனப்பள்ளி மாம்பழம் அதெல்லாம் சொல்லுவாங்களே, இந்த ஏரியா தான் நினைக்க, கரெக்டாக தெரியல எனக்கு. எல்லா மாமரம் தான், ஃபுல்லாகவே மாந்தோப்புகள் தான் இருக்கு. சீசனுக்கு நல்ல மாங்க மாம்பழம் எரியும் வரும்னு நினைக்கிறேன். செம்ம ரோடுங்க, உண்மையில செம்ம ரோடு. ஐயோ ஐயோ ஐயோ, அனந்தபூர், அது அனந்தபூர் ஆந்திரா வரைக்கும் போயிட்டு என்ஜாய்மெண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கர்நாடகா போனதுக்கப்புறம் தான் சிங்கிள் ரோடு சோழி முடிக்க போகுது. என்னாச்சு அண்ணே, ட்ரோன் ஷாட் விட போகிறாரா? ட்ரோன் விடுங்கண்ணே, ட்ரோன் வேற லெவலில் இருக்குது. நாற்பத்தாறு நிமிஷம் ஸ்லோயரில் காட்டுது. இந்த வாரம் அப்படி நேரில் உங்கள் ஃபோனையும் பார்ப்போம்.
அப்பாடா ஐயா ஐயான்ட்டு ஒரு அளவு கூகுள் வந்து எங்களை சொதப்பி எடுத்து ஒரு வழியாக கூட்டிகிட்டு வந்திருக்குது. மதனப்பள்ளி அப்படிங்கிற ஊருக்கு போகிற மாதிரி காட்டுது. ஃபஸ்ட்டு வந்து பெங்களூருக்கு ஒரு பாதி தூரம் பெங்களூர் பக்கம் போயிட்டு அப்புறம் ரைட்டு வான்ற மாதிரி கேட்டுச்சு. அந்த வேலையெல்லாம் ஜோலியெல்லாம் எங்கிட்ட ஆகாதுன்னு நாங்கள் அதை திருப்பி அடித்து கொண்டு ரூட்டை மாற்றி இங்கிட்ட இந்த பக்கம் வந்துட்டுருக்கோங்க. அதில் ரெண்டு பேர் பிரிஞ்சு போயிட்டாங்க. அவங்கள தேடி அப்புறம் ஒரு பத்து இருபது நிமிஷம் வேஸ்ட் ஆகி திருப்பி நாங்கள் ஒரு சிங்கிள் ரோடு, இனிமேல் சிங்கிள் ரோடு தான் அனந்தபூர் வரைக்கும். பரவாயில்ல, இது வரைக்கும் ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் வந்திருக்கோம். இன்னும் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இதே ரூட்டில் போயிட்டு ஒரு இப்போ பிரேக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதே சிங்கிள் ரோட்லேயே தான் அனந்தபூர் வரைக்கும் போகணும். நான் நினச்சேன் கிட்டத்தட்ட அனந்தபூருக்கு பாதி தூரம் வந்து ஹைவேல போய் இதுவாகும் அப்படின்னு நினச்சேன். பட் எங்களை சிங்கிள் ரோட்லேயே கூப்பிட்டு போகுது. ஆந்திராவை உள்ளுக்குள்ளே உள்ள ஆந்திராவெல்லாம் பாருங்கடா, ஏண்டா நீங்கள் மெயின் ரோட்டில் போய் நாசமாக போறியே அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் மாற்றி இருக்குது. பரவாயில்ல, நம்ம லோக்கல் ஆந்திராவில் கோயில் குளம் குட்டை வீடு வாசல் மக்கள் ட்ரெஸ்ஸு எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டே போவோம். எல்லாம் நம்மளே மாதிரி தான் இருக்கும். என்ன எல்லாம் நாம சவுத் இந்தியானா ஒரே மாதிரி தானடே, கொஞ்சம் கொஞ்சம் மாறும் அவ்வளோதான். இப்போ பாருங்க, நம்ம ஊரில் பேரிகார்டு வச்சுட்டு ஸ்பீட் பிரேக்கர் வைக்க வைக்க மாட்டாங்க. இவங்க ஸ்பீட் பிரேக்கரும் பேரிகார்டும் சேர்த்தே வச்சுருக்காங்க. பெரிய பெரிய வண்டியெல்லாம் இப்படி தான் வருது. இது எந்த ஊரோ? ஜிலேபியை பிச்சு போட்ட மாதிரி தாங்க எல்லாரும் எழுதியிருக்காங்க. பட் எங்கிட்ட தெரிய போர்டை பார்த்தா ஆ ஒருத்தர் மட்டும் இங்கிலீஷில் போட்டிருக்கான், ஆனால் ஒயாலா ஹோட்டல் மட்டும் தானே போட்டிருக்கான். அடடா, ஊர் பேரை ஜிலேபியை பிச்சு போட்ட மாதிரி போட்டிருக்காங்க. மிஸ்டர் சாய் அவரும் போடலை. போங்க, ஏதாவது ஏடிஎம் இருந்தால் கூட அதில் தெரியும். ம் ஊரே தெரில, நம்மளே ஒரு பேர் வச்சுருவோம், பேணிகொண்டா அப்படின்னு. இந்த ஊர் இது வரைக்கும் இனிமேல் யாரும் பண்ணால் கூப்பிடுங்க. ஷா நீளமாக தெரிஞ்சு வருங்க. ஆ வேற லெவலு ரோடு எவ்வளோ நீளத்துக்கு தெரிஞ்சு பாருங்க, அவ்வளோ அழகா நேராக கோட்டைக்கு போகுது, சரி மலைக்கு போகுது. அருமை அருமை, பார்க்க ரம்மியமாக இருக்குங்க. இதில் எந்த வண்டி இல்லைன்னா எப்படி இருக்கும்? மணப்பள்ளியா அண்ணா ஃபுட்டு இதான் பெரிய ஊர், இந்த ஊரில் விட்டு ஃபுட்டு சாப்பிட்ருவோம். ஆ அவருக்கு டிஸ்டர்பாக இருக்குது, இந்த பக்கம் கொடுங்க. இல்லை அங்கே விட்டுருமா? ஆ கொஞ்சம் தள்ளி விட்டுருவோம். ஓகே கைஸ், மதனப்பள்ளி அண்ணன் ரொம்ப விரும்பின இடம். அண்ணே மதனப்பள்ளி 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 சொல்லிக்கிட்டே இருந்தாப்புல மதனப்பள்ளி வரும்னு. நாங்கள் வந்துட்டோம். மதனப்பள்ளிக்கு சாப்பிட வந்துட்டோம். டைமுக்கு கரெக்டாக சாப்பிட்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மணி ஒன்று ஆகுது. அந்த ஒன்றுக்கு இந்த இடத்துல ஒரு ஹோட்டல் வந்துச்சு. ஒன்று சா விட்டுட்டோம். விட்டுட்டு இந்த ஊர் எப்படி இருக்குங்கிறத அப்படியே லைட்டாக காட்டுறோம். ரோடு சூப்பராக இருக்குங்க. இந்த வந்து சிங்கிள் ரோடாக தான் இருக்குது. சரி எப்படிடா போக, கிராசிங்லாம் நிறைய வரும்னு பார்த்தா சாலிடாக எண்பது எண்பத்தஞ்சு பிடிக்க முடியுது. தொண்ணூறு வரைக்கும் போய்கிட்டே இருக்க முடியுது. ஸ்லோ பண்ணாமல் போகுது. அதான் பெரிய விஷயம். குறுக்க குறுக்க வந்துக்கிட்டு அந்த மாதிரிலாம் தொல்லைலாம் இல்லை. ஈஸியாக அழகாக போக முடியுது. இந்த ரூட்டில் போனால் இப்போ அனந்தபூர் ஓரளவு சி அது சொன்ன அஞ்சு மணி நேரத்தில் போயிடலாம்னு நினைக்கிறேன். என்ன அனந்தபூர் இப்போ கியா ஷோரூமுக்கு இந்த கியா சர்வீ இது இருக்குல்ல, கம்பெனி இருந்துச்சுல்ல, அதுக்கு இந்த பக்கம் பேரலாக வருது. நம்ம பெங்களூர்லேருந்து அனந்தபூர் வந்து என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோரில் போயிட்டுருப்போம். இது வந்து சித்தூர்லேருந்து அனந்தபூருக்கு என்ஹெச் ஃபார்ட்டி டூன்னு வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே கியாவுக்கு அப்படி பேரலாக வருது. சூப்பர் ரூட்டுங்க. உண்மையிலே நான் கூகுள் சொன்னதுக்கு ரொம்ப கூகுளுக்கு தான் நன்றி சொல்லணும். நல்லா ஒரு டிஃப்ரெண்டான ரூட்டாக இருந்தாலும் நல்லா கொண்டு வந்து கூட்டு சேர்ந்துட்டு இருக்கு. யாரெல்லாம் இந்த ரூட்டில் போனீங்கிறத கமெண்ட் பண்ணுங்க, போயிருக்கீங்க அப்படிங்கிறத. சரியா? ஓகே கைஸ், சாப்பிட்டாச்சு. நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஆனால் என்னால் சூப்பரான பிரியாணி சாப்பிட்டு முடிக்கல. அண்ணன் பாருங்க எலும்பை கட்டிக்கிட்டு இருக்காப்புல. முடிச்சிட்டீங்களா? இல்லையா? கேட்கணும். நல்லா இருக்கா பிரியாணி? இது என்ன ஊர் பிரியாணி?
மன்னத மதனப்பள்ளி.
மன்மதப்பள்ளியா? மதனப்பள்ளிங்க. மன்மதப்பள்ளி என்ன பேரை மாத்திருக்கீங்க மன்மதப்பள்ளின்னு?
ஆனந்தப்பள்ளின்னு சொல்லிட்டு அந்த பேரை நான் ஒரு தடவை கூட ஒழுங்கா சொல்ல மாட்டேன். மதனப்பள்ளி அந்த போர்டுல இருக்குது அங்க.
அப்படியா?
போகும்போது போட்டோ எடுத்துட்டு தான் போகணும்.
போட்டோ எடுத்து வச்சுக்கிறீங்க.
ஏன்னா அனந்தப்பள்ளி தான் வரும் போல இருக்குது.
என்ன மதனப்பள்ளி நல்லா இருந்துச்சு, எல்லாம் நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருக்குது.
பரோட்டா இவங்களுக்கு புதுசாக நாங்கள் ஒரு டிஷ்ஷை சொல்லி கொடுத்தோம். என்ன டிஷ்னு?
One side omelette.
One side omelette. One side omelette எப்படி போடணும்னு அண்ணா கேட்டாங்க. முதல்ல போட்டுட்டு அதை அப்படியே திருப்பாம வைக்க கொண்டாங்க அப்படின்னோம். சூப்பராக போட்டீங்க. ஒன் சைடு சூப்பராக இருந்துச்சு.
ஆ,
இதான் எங்கள் ஊரில் ஒன் சைடு ஆம்லேட் சொல்லுவாங்க.
இதான் இந்த பக்கம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. இதான்
இங்கே யாரும் சொல்ல மாட்டாங்க.
இது கலக்கி எல்லாம் கிடையாதுல்ல. இந்த போன
எங்க அப்பா இல்ல புல்பா இல்லை, எங்க அம்மா அவ்வளோதான்.
எங்க அது அவ்வளோதான், ரெண்டு மூணு ஐட்டம் தான். எங்களுக்கு இந்த ஆம்லேட்டு முட்டையை வச்சு குறைஞ்சு பத்துலேருந்து பன்னெண்டு ஐட்டம் இருக்கு.
ஆ ஆ
கலக்கி மசாலா, மசாலா கலக்கி அது இதுன்னு நிறைய இருக்கு.
ஆ. இப்போ எப்படி இருக்காதா?
ஆம்லேட்டு போடுறது வித்தியாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா இருந்துச்சு எல்லாம்.
ம், ஓகே Okay.
Super, thanks. வாப்பா பின்னாடி கரும்புலி. இப்போ ரிவர்ஸ் கேமரா இருந்தால் இதெல்லாம் பிரச்சனையே இல்லை.
அண்ணையா வாங்க அண்ணையா போவோம். நல்லா சாப்பிட்டாச்சுங்க. கொஞ்ச நேரத்தில் டப்ப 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 டப்பன்னு தூக்கம் வர போது அதான் தெரியுது எனக்கு. த்ரீ சிக்ஸ்டியை கொஞ்சம் மாற்றி வைக்கணும் இளவு. அது வந்து இந்த பக்கம் வச்சா அப்படியே காற்றுக்கு இந்த பக்கம் வருது, என் பக்கமாக வருது. சூப்பருங்க. இன்னும் நூற்றி எழுபத்தேழு கிலோமீட்டர் அனந்தபூர் இருக்குது. அனந்தபூருக்கு ஒரு மூணு மணி நேரம் ஆகுமா நூற்றி எழுபத்தேழு கிலோமீட்டர். அதான் கரெக்டு தான். நம்ம விழுப்புரம் டு சென்னையும் நூற்றி ஐம்பதா நூற்றி அறுபது கிலோமீட்ரு, மூணு மணி நேரம் காட்டுவோம்ல கூகுள், அதே மாதிரி. ஆனால் சிங்கிள் ரோடாக இருந்தாலும் அதே டைம் காட்டுறது பெரிய ஆச்சரியம்தான். நல்ல அருமையான மலைப்பகுதிகள் கொண்ட நகர் மதனப்பள்ளி. ட்ரோன் ஷாட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது என்னுடைய ட்ரோன் இல்லை, ட்ரோன் ஷார்ட்ஸுக்கு ஷார்ட்ஸ் மட்டும் தான் நான் எடுத்தது. ட்ரோனு கிரெடிட் வந்து ஜாக் ப்ரோ தான். ஜாக் ப்ரோ நம்ம கூட வர்றாப்புல ராயல் என்ஃபீல்டு மீட்டிஆர் த்ரீ ஃபிஃப்டியில். வெள்ளை வெயில் ஓரத்திலே அப்படிங்கிற மாதிரி மஞ்சள் வெயில் கிடையாதுங்க, இது வெள்ளை வெள்ளையேன்னு அடிக்கிற வெயில். இந்த வெள்ளை வெயிலில் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கறக்கமாக தூக்கம் வர்ற நேரத்தில் தாளாட்டிக்கிட்டே குதிரை வண்டி ஓட்டின மாதிரி ஓட்டிக்கிட்டே போகிறோம். கிட்டத்தட்ட எவ்வளோ ஓட்டியிருப்போம், ஒரு அறுபது கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பாக வந்துட்டே இருந்துட்டோம். இன்னும் ஒரு முப்பது கிலோமீட்டர் போயிட்டு அப்புறம் ஒரு பிரேக் எடுக்கலான்ட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். பார்த்துடுங்க. ரோடு அல்டிமேட்டு தனி ரோடு தான், சிங்கிள் ரோடு. இந்த மாதிரி ஊர்கள் வந்தால் கூட எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. நம்ம பாட்டுக்கு எண்பதில் போனோமா எண்பதுலேயே போயிட்டு இருக்கலாம். சரியான ரோடுங்க. இது டோல்கேட் அங்கங்கே வச்சுருக்காங்க, தப்பே கிடையாது. இந்த ஊருக்கு டோல், இந்த ரோட்டுக்கு டோல்கேட் கொடுக்கறதில்ல. ஏன்னா அவ்வளோ ஸ்மூத்தாக போகுது. ஒரு வேளை இன்னைக்கு தான் அப்படி போதா என்னன்னு தெரியல. சிங்கிள் ரோடாக இருந்தாலும் நல்லா போகுது. அங்கங்கே டீ கிடைக்கும், பிரச்சனை இல்லை, பஞ்சம் இல்லை. இப்போ நம்ம வடநாட்டில் ஓட்டினா மட்டும்தான் இந்த மாதிரி ரோட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காஞ்சி போய் கிடக்கும் ஊரே, ஒரு டீ கடை கூட இருக்காது. பட் இந்த ஊரில் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி இடையில ஒரு ஊர் வரும், அதில் எல்லாமே கிடைக்கும். நம்ம சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம், டீ குடிக்கனாலும் குடிச்சிக்கலாம். அப்படியே போயிட்டுருக்கு. வேட்டி கட்டினவரும் பார்க்குறேன்னு ஆந்திராவில் வேட்டி கட்டு வேறு மாதிரிலாம் இருக்கும். அப்படியே ஒரு மாதிரி பஞ்சகச்சம் கட்டுற மாதிரி நடுவில் கோம இந்த இதை அதுக்கு பேர் என்னமோ இழுவாங்களா, இழுத்து கட்டிடுவாங்களா, அப்படி யாரையும் நான் பார்க்கலங்க. ஆந்திரா ட்ரெஸ்ஸுனாலே நம்ம வேறு மாதிரி தான் சொல்லுவாங்க. பாருங்கள், இவர் வேஷ்டி தான் கட்டியிருக்காரு. இந்த இங்கே ஒரு தாத்தா போகிறாரு பாருங்க, கட்டை போய் வச்சுட்டு வேஷ்டி தான் கட்டிக்கிறார். நம்ம ஊரில் வேஷ்டி கட்டுவாங்களோ அந்த மாதிரி தான். ஸோ அவங்களுக்கே நம்ம வேஷ்டி மேலே மரியாதை வந்துட்டு போல இருக்கு. சந்தை சின்ன சந்தை, குட்டி சந்தை. இப்போ என் வண்டி நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு தான் மைலேஜ் கொடுத்துருந்துச்சு. இப்போ பாருங்க முப்பத்தி ரெண்டு தருது. அந்த ரிலாக்ஸாக எண்பதுலேயே ஓட்டிகிட்டு இருக்கிறதுனால முப்பத்தி ரெண்டு தருது. ஓ அப்படின்னு சந்தோஷமாக க கை கொட்டி நாங்கள் சந்தோஷப்பட்டுக்கிட்டோம். எண்பதுலேயே போனால் அப்போ முப்பத்தி ரெண்டு தருது. நம்ம தான் நூற்றி இருபது நூற்றி நாற்பதுன்னு போயிட்டு மைலேஜை டவுன் பண்ணிடுறோம். தப்பு யாராண்ட இருக்குது? ஒன்னாண்ட இருக்குது. அத்தை விட்டுன்னு நீ கரும்புலியை திட்டுனுக்கிறா. இனி ஏதாச்சும் கரும்புலியை சொன்னேன்னு வையன் கொய்யால வாயில போட்டுருவோம் உனக்கு. என்ன அடிங்கோ. ஆ இந்த கரும்புலின்னா செல்லாக்குட்டி பாரு, மறுபடியும் உன்னைய கூட்ட இல்லை நார்த்துக்கு போகுத, உனக்கு எதுனா வருத்தம் இருக்குதா? அதை பற்றி அதை பற்றியே இல்லாமல் அதை குறையே சொல்லுங்கிறா. ஆ எவ்வளோ அழகாக நார்த் இந்தியா அப்படின்னு சொல்லி சா வண்டி சாவியை போட்டு திரும்பின உடனே அப்படியே பம்போல கூட்டின்னு போகுத. இத்த போய் நீ கம்ப்ளைண்ட் பண்ணுறிய? இந்த மாதிரி ஏதாவது கலீஜி பயிலுவ குறுக்க வந்தாலும் சப்புன்னு பிரேக் அடிச்சு சப்புன்னு நேரத்தில் சப்புன்னு நிற்கித. அத்தை போய் சப்புன்னு அற வேண்டாம் மயிறு சப்புன்னு அற வேண்டான்னு சொல்றிய, ஏண்டா இப்படி பண்ணுற? ஒரு விரல் புரட்சி என்ன மாதிரி பாருங்க, ஒரு விரல் தான் சொய் பறக்குதா. ஆக்சிலேட்டரு கிளச்சு எல்லாம் அப்படி ஸ்மூத்தாக இருக்குங்க. வண்டி வேற லெவலில் இருக்கு. என்னடா நீங்கள் யாரும் கேட்கலையே நினச்சிருந்தேன், ஒரு ஆள் கேட்டார் கமெண்ட்ல. எப்படின்னா இந்த பக்கம் கருப்பு கேன் இருக்கு, இந்த பக்கம் சிவப்பு கேன் இருக்கு. கருப்பு சிவப்பு சேர்த்து நீ என்னையா டிஎம்கேவில் சேர்ந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்படிலாம் இல்லைங்க, என் கருப்பு கேன் ஒன்றே காணும், அதனால செந்தில் அண்ணன்ட்ட இருக்க சிவப்பு கேனை வாங்கி மாட்டியிருக்கேன். அப்போ இது செந்தில் அண்ணன் கேனு, இது நான் என்னோட கேனு. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கட்சி ஆரம்பிக்கல, இந்த கலருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. சரி கேன் வச்சா கொஞ்சம் சேஃபாக இருக்குமேன்னு தான் வச்சுருக்கேன். பெட்ரோல் வாங்கி ஊற்றணும்னுலாம் கதை கிடையாது, கொஞ்சம் சேஃபாக இருக்குமேன்னு சொல்லி வச்சுருக்கேன் பார்த்துக்கிடுங்க. மற்றபடி இதற்கும் எனது அரசியல் பயணத்திற்கும் எந்தவித சம்பந்தம் இல்லை. என்னை தவறாக நினைக்க வேண்டாம். இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்டர்டைன்மெண்ட்டு. ரயில்வே கேட்டில் நிற்கிது. அண்ணையா, அண்ணன் இந்த பின்னாடி இருக்காரு. அண்ணா கத்திரி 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 இல்லை, கத்திரின்னு ஒரு ஊர் சொன்னார்ல, அதான் வந்துருச்சு கத்திரி. அதான் நம்ம ஊரில் எதுக்கு வெயில கத்திரி வெயில்னு சொல்கிறாங்கன்னு இப்போ தான் தெரியுது. இந்த ஊர் பேர் தான் அங்கே வச்சுருக்காங்க. ஆனால் இது ஒரு பன்முகத்தன்மையான இந்தியாவை இங்கே தான் பார்க்கலானே. டிஎன் இருக்குது, கேஏ இருக்குது, ஏபி இருக்குது, டிஎஸ் இருக்குது, டிஜி இருக்குது, எல்லாமே இந்த ரயில்வே கேட்டில் இருக்குது. ஏபி டிஎஸ்னா தமிழ்நாடு தெலுங்கானா ஸ்டேட்டு, டிஜினா தெலுங்கானா கவர்மெண்ட்டு, ஏபினா ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா கர்நாடகா தமிழ்நாடு. சமத்துவ ரயில்வே கேட்டாக இருக்குது.
தள்ளிப்படா பைத்தியக்கார், வர்றது ராங்கு. எவ்வளோ டிராஃபிக்கு, இடம் கிடைச்சிடுச்சு, பிச்சு எடுத்து போங்கோ அப்படின்னு போகுது. அண்ணையா மாட்டிக்கிட்டாரா? சேகர் அண்ணையா மாட்டிக்கிட்டாரு டிராஃபிக்கில். வருவார் வருவார். கேஆர்எஃப் வண்டிகள்லாம் இதான் அப்படின்ற கணக்கு. இல்லை, கையை போட்டு பின்னாடி இருக்கவன் கையை போடுறான், முன்னாடி இருக்கவன் திருப்புறான். என்னத்தை போட்டு மாற்றி மாற்றி சம்பவங்களா. என் வண்டிக்கும் சரி, நம்ம சேகரன் அண்ணையா வண்டிக்கும் சரி, மாற்றி மாற்றி சம்பவம். இப்போ இருக்கிற ஊர் பார்த்தீங்கன்னா, ஊர் யா ஊர் கன்னடத்தில் பேசுகிறேன், கதிரி. கதிரிக்குள்ளே வந்துட்டோம். கத்திரி ஊருக்குள்ளே இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, செந்தில் அண்ணன் பேட்டரியை நோண்டிக்கிட்டு இருக்காப்புல. இதில் தான் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பேட்டரி கொஞ்சம் கீழே இந்த பேட்டரி நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன். ஆப்போசிட்ல ராயல் என்ஃபீல்டு ஷோரூம் ஷோரூமில் சும்மா சர்வீஸ் ஸ்டேஷன் மாதிரி ஒன்று இருக்கு. நல்லா தெரிஞ்சு பார்த்தீங்களா ராயல் என்ஃபீல்டு. அதில் வந்து அண்ணனுக்கு வந்து இப்போ இது போட்டுட்டு இருக்கோம் நம்ம சார்ஜரு. ஒரே ரூட்டு மாறி மாறி போறாப்புல. இது சிங்கிள் ரூட்டு பத்திலா மாறி மாறி அவர் பாட்டுக்கு ஏதாவது ஒரு பக்கம் போயிறாரு, இல்லை ஸ்லோ ஆயிடுறாரு. ஆனால் அவர் ரெகுலராக வந்த ரூட்டு தான். அவர் தெரிஞ்சிச்சுன்னு தெரிஞ்ச ரூட்டுன்னு அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அவரோட ரூட்டில் போறாரு. நாங்கள் தான் பக்கு பக்குன்னு பயப்பட வேண்டியிருக்கு. அதனால அவருக்கும் ஒரு மொபைல் ஹோல்டர் ஒன்று மாட்டிட்டு இருக்காங்க, ஆப்போசிட்ல போயிருக்காங்க. எனக்கு இந்த இது இது ரெண்டு வேலையும் வச்சு போச்சுங்க. இப்படி ஆகும்னு நினச்சி பார்க்கல. இருந்தாலும் பேட்டரி வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஒரு சின்ன ஒரு நாள் மட்டும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஸ்டார்ட் பண்ணலன்னொன்னே சார்ஜ் கம்மி இருக்கு, இப்போ கம்மியாக இருக்குன்னு நினச்சேன். பட் இப்படி மொத்தத்துக்கு போகும் தெரியல. இன்னைக்கு காலையில் கூட பயமாகி போச்சு, ஸ்டார்ட் ஆகல வண்டி இதாயிட்டு. ஸோ அதனால இனிமேல் நம்ம போக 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 குளிர் அதிகமாக இருக்கும். காலையில நேரத்தில் பனி ஓவராக இருக்கும். அந்த இடத்துல போய் ராஜஸ்தான் அந்த பக்கம்லாம் போய் மாட்டிக்கிட்டுன்னா சோலி முடிஞ்சுது. காட்டுக்குள்ளே பேட்டரி கடையும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. இப்போ நம்ம சவுத் இந்தியாவிலே மாற்றிட்டு போயிட்டோம்னா நார்த் இந்தியா போனதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இப்போ மாற்ற வேண்டிய நிலைமையாகி போச்சு. எவ்வளோ காசு சொல்லுவாங்க என்னென்னு தெரியல. இது நினச்சாலும் போகிற வேலை செலவேக்கே காசு இல்லாமல் இருக்கும். இது வேற போகிற வேலை செலவு, இந்த மாதிரி வண்டி செலவு வச்சாலும் என்ன பண்ணேன்னு ஒன்றும் புரியலையே. இது அமரன் மட்டும் தான் இருக்கு, நம்ம வண்டிக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியல. அண்ணையா என்ன பண்றாரு கேப்பமா? அண்ணையா முடிஞ்சிட்டா? இனிமேவது சூப்பராக போட்டு இனிமேவது தொலையாம எங்களை தொலைக்காம இருப்பீங்களா? ஆ, உங்களுக்கு ரூட்டு தெரியும் சாமி, எங்களை தொலைச்சிடுறீங்களா நீங்க? பேட்டரியில போட்டுட்டீங்களா? சார்ஜரோட கோபோ கியர் போட்டாச்சு வண்டியை. கத்திரியான இது கத்திரியை மறக்க மாட்டீங்களா? கத்திரி கத்திரின்னு இருந்தாப்லான்னு கத்திரியை மறக்க மாட்டாப்ல. இந்த இடையில தான் நான் மாத்தினோம். கத்திரினே போடலை, இல்லை ஜிலேபியை பிச்சு போட்டிருக்காங்களா தெரிய மாட்டேங்குது. இங்கே வந்து பைக்கு உண்டான ஐட்டங்கள் நிறைய இருக்குங்க. பைக்கு மெக்கானிக் ஷாப்பும் நிறைய இருக்குது. லைனில் பார்த்துக்கிட்டே வந்தோம், சரி பண்ணிடுவோன்ட்டு. இது பெல்ட் வைக்க வச்ச முடியுமான்னு கேட்டீங்களா? எங்கே வைப்பாரு, எங்கே வெல்டு வைப்பாங்க?
பின்னாடி கொண்டு போறேன் நானா. ஓ, இதையும் சேர்த்து நம்ம எங்க இங்கே வந்து போன வீடியோவில் பார்த்தீங்களா, இது கட்டாயி போயிடுச்சுல வெல்டிங் இல்லாமல். ஸோ வெல்டிங் வச்சு விடலாம்னு இருக்காப்லையா, அதையும் சேர்த்து வெல்டிங்ல எவ்வளோ நேரம் இருக்குமா? டைம் கட்டில ரொம்ப நேரம் ஆகிக்கிறாம தலைவர, நம்ம நைட்டு போக முடியாதுல்ல. ஃபுல்லாக ஒட்டஞ்சு கிட்டஞ்சு இருக்குது போகும்போதே இந்த சம்பவங்கள்லாம். இப்போ இப்போ வந்து இது வந்து செகண்ட் ஹேண்டில் வாங்கினாப்ல, அதனால ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. மற்றபடி புது வண்டியாக இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, அது பாட்டு போயிட்டே இருப்பாப்ல.